இந்த தீவிரவாதம்ங்கிற ஒரு அடிப்படையில் ஏகப்பட்ட கொலைகள், ஏகப்பட்ட குண்டுவீச்சு இத்தனையே இருந்ததுனாக்க எதுக்காக சாகடிக்கிறாங்க? யாரோ சில பேரை சாகடிக்கணுங்கிறதுக்காக எத்தனை உயிர்களை வந்து இவங்க பலி கொடுக்குறாங்க. இதில் வந்து இது எங்கே போய் முடியும் இப்படியே இருந்ததுனாக்க? இவங்களுக்கெல்லாம் யார் எடுத்து சொல்கிறது? ஏதாவது சமாதானத்துக்கு ஏதாவது வழி உண்டா?
இந்த தீவிரவாதி என்ன இருக்கிறாங்க, இதில் சில பேர் ஏதோ சமூகத்தில் ஏதோ ஒரு அநியாயம் நடக்குதுன்னு அதுக்கு எதிர்மறையாக கோவம் அவருக்கு, அந்த மாதிரி தீவிரவாதி இருக்கிறாங்க. இப்போ இந்த நெக்ஸலைட்ஸ் இவரெல்லாம் இருக்கிறாங்க. அவர் ஏதோ ஒரு அநியாயம் பார்த்துருக்காங்க சமூகத்தில், அந்த அநியாயத்தை பார்த்து அவருக்கு கோவம் வந்துடுச்சு. அந்த அநியாயம் தாங்கிக்க முடியாம இப்போது அதுக்கு மேலே 10 மடங்கு அதிகமான ஒரு அநியாயம் பண்ணுறாங்க அவரே. என்னத்துக்குன்னா கோவம் வந்தப்போ மூளை சரியான முறையில் வேலை பண்ணாது. இவர் எல்லாமே ரொம்ப நல்ல மனிதர் தான். என்னத்துக்குன்னா அவருக்கு எதில் நம்பிக்கை இருக்குதோ அதுக்காக உயிர் கொடுக்கறதுக்கே தயாராக இருக்கிறாங்க. ரொம்ப உயர்ந்த மனிதன் தான் நான் பார்க்குறேன் நான். அவர் எதுக்கு மதிக்கிறாங்களோ அதுக்கு உயிர் கொடுக்கறதுக்கே தயாராக இருக்கிறாங்களே. பிரச்சனை என்னன்னா கோவம். ஒரு அநியாயத்துக்கு 10 அநியாயம் பண்ணுறாங்க. இன்னொரு விதமான தீவிரவாதி இருக்கிறாங்க, அவர் மதத்தினால தீவிரவாதியாக இருக்கிறாங்க. அவர் செய்கிற வேலை எல்லாமே கடவுளுக்காக செய்கிறோம்னு நினைக்கிறதுனால அதுக்கு முடிவே கிடையாது.
கடவுள் என்ன இந்த மாதிரி கொலை செய்ய சொல்கிறாரா? அவரோட கடவுள்னு ஒருத்தர் வெளியில் இருந்தா
கடவுளுக்காக தீவிரமாக இருக்கிறவங்களுக்கு முடிவு கிடையாது. என்னத்துக்குன்னு அவர் தட்ட முடியாது. நீங்கள் இப்படி தீவிரவாதம்ன்றது பல விதமான காரணத்துலேருந்து வந்திருக்குது. இப்போ தீவிரவாதின்னா டெரரிஸ்ட்னு சொன்னோம். ஆனால் தீவிரம்னா இன்டென்ஸ் தானே. தீவிரம்ன்றது நல்லதான், தீவிரவாதி ஆயிட்டீங்க அதுதான் பிரச்சனை. பிரச்சனை அது ஒரு வாதம்.
வாதம்
எப்போ வாதம் வந்துருச்சியோ ஒரு பக்கம் மூளை வேலை பண்ணல, ஒரு பக்கம்தான் வேலை பண்ணல. இப்போ பிரச்சனை வந்துருச்சு. உயிர் வாழ்க்கையை நல்லா சரிப்படுத்தணுன்ற நோக்கத்தில் உயிர் எடுக்கிறாங்க. அவருக்கு அதே நோக்கம்தான், சரியான ஒரு சமூகம் உருவாக்கணும்னு அவருக்கு நோக்கம். ஆனால் சமூகமே இல்லாமல் பண்ணணும்னு பண்ணுறாங்க. இது தீவிரவாதம் பிரச்சனை இல்லை, கோவம் பிரச்சனை. கோவம் வீட்டுக்குள்ளே வந்தாலும் பிரச்சனை தான், உங்களுக்குள்ளே வந்தாலும் பிரச்சனை தான், சமூகத்தில் வந்தாலும் பிரச்சனை தான்.
வெளியில் இருந்தாலும் பிரச்சனை.